மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் பாலமாக இருக்கும் தகுதியான வேட்பாளரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி திருநள்ளாற்றில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்பொழுது முதலமைச்சர் ரங்கசாமிக்கும் வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கும் புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் GNS Rajasekaran தலைமையில் சால்வை அணிவிக்கப்பட்டு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
அனைவரும் தாமரை சின்னத்தை வாக்களித்து நம்முடைய வேட்பாளர் திரு நமச்சிவாயம் அவர்களை வெற்றி அடைய செய்யுமாறு உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். இது பாராளுமன்ற தேர்தல். இந்த தேர்தலில்
பிரச்சார கூட்டத்தில் பேசிய ரங்கசாமி, மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் பாலமாக இருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு தகுதியான வேட்பாளரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றும், பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் வெற்றி பெற்றால் அமைச்சர் பதவி கிடைக்கப்பெறும் என்பதால் அனைவரும் தாமரை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து புதுச்சேரி மாநிலத்தில் மூடப்பட்டுள்ள ரேஷன் கடைகளை விரைவில் திறந்து இலவச அரிசி வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார்.
நம்முடைய அரசு பொறுப்பேற்ற பிறகு 500 உடனடியாக உயர்த்தி கொடுத்தது. 26,000 விண்ணப்பங்களுக்கு முதியோர் உதவித்தொகை உடனடியாக வழங்கியது. இலவச அரிசி போட்டோம். மறுபடியும் இலவச அரிசி மக்கள் வேணும்னு கேட்குறாங்க, பணம் வேண்டியதை இலவச அரிசியை கொடுங்கன்றாங்க. மறுபடியும் இலவச ரேஷன் கடை மூலமாக வழங்கப்படும். அதுக்கான
தன்னை விமர்சனம் செய்யும் தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin மற்றொரு கட்சியில் இருந்து வந்த செந்தில் பாலாஜியை ஏன் கட்சியில் இணைத்தார் என்று புதுச்சேரி பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் கேள்வி எழுப்பியுள்ளார். காரைக்காலில் உள்ள தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தேர்தல் அலுவலகத்தில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட வேட்பாளர் நமச்சிவாயம் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்பொழுது மத்தியிலும் மாநிலங்களிலும் ஒத்த கருத்துடைய ஆட்சி இருந்தால் மாநிலத்தின் வளர்ச்சி சீராக இருக்கும் என்று தெரிவித்தார்.
இந்த காரைக்கால் பகுதியுடைய வளர்ச்சிக்கும் புதுவை மாநிலத்துடைய ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கும் ஒரு மிகச்சிறந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக நல்ல பல திட்டங்களை மத்திய அரசிடமிருந்து கொண்டு வருகின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இந்த புதுவை மாநிலத்தின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்காக பாடுபடுவேன் என்ற உறுதியை காரை பகுதி மக்களுக்கு, புதுவை மாநில மக்களுக்கு நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
கடந்த முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த வைத்திலிங்கம் 5 ஆண்டுகளில் எந்த ஒரு திட்டத்தையும் புதுச்சேரிக்கு கொண்டு வரவில்லை என்று குற்றம் சாட்டிய நமச்சிவாயம் அவரை மீண்டும் வெற்றி பெற வைப்பதில் எந்த பயனும் இல்லை என்றார்.
கடந்த முறை பாராளுமன்ற உறுப்பினராக நம்மால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த பாராளுமன்ற உறுப்பினர் கடந்த 5 ஆண்டுகளிலே எந்த ஒரு வளர்ச்சி திட்டத்தையும் புதுவை மாநிலத்திற்கும் காரைக்கால் மாவட்டத்திற்கும் கொண்டு செல்லவில்லை, கொண்டு வரவில்லை. மீண்டும் பாராளுமன்ற உறுப்பினராக நாம் வாக்களித்தால் அதனால் எந்த ஒரு பிரயோஜனமும் நம்முடைய புதுவை மாநிலத்திற்கு ஏற்பட போவதில்லை.
தொடர்ந்து பேசிய அவர், தன்னுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டது திமுகவிற்கு இடையூறாக உள்ளது என்று தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் பாஜக மாநில துணைத் தலைவர்கள் GNS Rajasekaran மற்றும் கணபதி, மாவட்ட பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம், மாவட்ட தலைவர் முருகதாஸ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.